ஹலோ எவ்ரிஒன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, உலகத்திலேயே top10 mysteries சொல்லக்கூடிய முதல் 10 மர்மங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முத மாதிரியாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அவங்க வீடியோக்குள்ள போகலாம். 10வது இடத்துல இருக்கக்கூடிய mystery என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உலகத்தில் 7 அதிசயங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய பிரமிடு தான். இந்த பிரமிடு எப்படி கட்டப்பட்டது, என்ன நோக்கத்துக்காக கட்டப்பட்டதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாருக்கும் விடை தெரியாத காரணத்தால் இது ஒரு மர்மமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பிரமிடை கட்டுறதுக்கு பயன்படுத்தின பொறியியல் முறைகள்லாம் துல்லியமாக இருக்கிற காரணத்தாலையும், அதற்கப்புறம் எகிப்தியர்கள் இந்த பிரமிடை கட்டுறதுக்கு எந்த மனிதர்களை பயன்படுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் விடை தெரியாமலே இருக்கு. ஸோ இதனால தான் இது மர்மங்கள் சொல்றாங்க. அதற்கப்புறம் இந்த பிரமிடு கட்டினத்துக்கான வரலாற்று பதிவுகள் இல்லாத காரணத்தால இது ஒரு மர்மமாக இருக்கு. 9வது இடத்துல இருக்கக்கூடிய மர்மம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெலியா ஏர்காட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விமானி காணாமல் போனது தான். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 1937ஆம் ஆண்டு இவரும் இவருடைய விமானியும் சேர்ந்து உலகத்தை சுற்றி ஒரு முயற்சியில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்ப பசிபிக் பெருங்கடலில் சுற்றி வரப்ப இவங்களுடைய வானிலை தொடர்பு கட்டானதாக சொல்லப்படுது. அதற்கப்புறம் இவங்களுடைய விமானம் வந்து காணாம போனதாக சொல்லப்படுது. இந்த விமானத்தை பற்றின எந்த ஒரு தகவலும் இல்லாத காரணத்தால இவங்க எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தெரியாம இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு மர்மமாக இருக்கு. அடுத்தபடியா 8வது இடத்துல இருக்கக்கூடிய மர்மம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓக் தீவின் மர்மம் தான். இந்த ஓக் தீவு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் ஸ்கோட்டியாவில் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த தீவில் அப்படி என்னதாங்க மர்மம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீவில் பல மடங்கு புதையல் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் இது வரைக்கும் எந்த புதையலும் கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் அந்த புதையலை தேடி பல ஆய்வுகள், பல ஆராய்ச்சிகள் தொடரப்பட்டதா சொல்லப்படுது. பல வேட்டைக்காரர்கள் இந்த புதையல் தேடி இன்னமும் அலையிறதா சொல்லப்படுது. ஸோ இதுதாங்க இந்த தீவில் இருக்கக்கூடிய மர்மங்கள். அதுக்கு அடுத்தபடியாக 7வது இடத்துல டயட்லோவ் பாஸ் சம்பவம் தான் இருக்குது. ரஷ்யாவில் பனிமலைக்கு சுற்றுலாவுக்கு 9 பேர் போயிருக்காங்க. அப்படி சுற்றி பார்க்குறப்ப அவங்களுடைய கூடாரத்தில் 9 பேர் வந்து மர்மமான முறையில் இருந்திருக்கிறதா சொல்லப்படுது. அவங்க இறந்ததுக்கான தடயங்கள் கிடைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது என்னன்னா, இவங்களோட கூடாரங்கள் கிழிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதற்கப்புறம் இவங்க அந்த கூடாரத்திலிருந்து தப்பிக்க முயன்றதாக சொல்லப்படுது. இவங்க 9 பேரும் ஒரே இடத்துல மர்மமான முறையில் இருந்தது தான் இன்னமும் கேள்விக்குறியாக இருக்குது. இதற்கான விடைகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்காமலே இருக்குது. ஸோ இதனால தான் வந்து இந்த விஷயம் வந்து ஒரு மர்மமாக இருக்குது. 6வது இடத்துல இருக்கக்கூடிய மர்மங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டிகிதரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வானியல் கடிகாரத்தை பற்றின மர்மங்கள் தான். இந்த கடிகாரத்தை உலகின் முதல் அனலாக் கடிகாரம்னு சொல்றாங்க. இந்த கடிகாரம் யாரால உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தெரியல. இந்த கடிகாரத்தின் மூலமா வானத்தில் இருக்கக்கூடிய கோள்களின் அளவுகளை வந்து அளவிட முடியும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒலிம்பிக் போட்டியின் வளைவுகளை வந்து மிக துல்லியமாக வந்து அளவிட முடியும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து துல்லியமான முறையில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கடிகாரத்தை பற்றின வரலாற்று பதிவுகள் எதுவும் இல்லாத காரணத்தால இது ஒரு மர்மமாக இருக்கு. ஸோ இதனால தான் அந்த கடிகாரம் ஒரு பெரிய மர்மமாக இருந்துட்டு இருக்கு. 5வது இடத்துல இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, டூரின் கவசம் சொல்றாங்க. சிலுவையில் அறையப்பட்ட ஒரு மனிதத்தின் உருவத்தை தாங்கிய ஒரு கைத்தறி துணி தான் வந்து டூரின் கவசம் சொல்றாங்க. இதை வந்து ஒரு சில பேர் சொல்றாங்க இயேசு கிறிஸ்துவின் அடக்கம் செய்யப்பட்ட கவசம்னு சொல்றாங்க. ஸோ இந்த கவசத்தை சுற்றி பல மர்மங்கள் இருக்கு. இதுதான் வந்து டூரின் கவசத்தை பத்தின மர்மங்கள்னு சொல்றாங்க. 4வது இடத்துல இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஒய்னிச் கையெழுத்துன்னு சொல்றாங்க. இந்த கையெழுத்து யாரால எழுதப்பட்டதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் இதுல என்ன எழுதப்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் இந்த மொழி என்னன்னு சொல்லிட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. பல அறிஞர்கள் இதை பத்தின ஆராய்ச்சியில வந்து இறங்கிட்டு தான் சொல்லப்படுது.
இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத காரணத்தால் இந்த ஒய்னிச் கழுத்து வந்து ஒரு மர்மமாக இருந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய மர்மங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெர்முடா முக்கோணம் தான். இந்த முக்கோணத்தை சுற்றி பல மர்மங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த முக்கோணத்துக்கு அருகாமையில் போகக்கூடிய விமானங்களும் கப்பல்களும் காணாம போனதா சொல்லப்படுது. ஒரு சில பேர் சொல்றாங்க இங்கே பேய்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் சொல்றாங்க இங்க காந்த சக்தி அதிகமாக இருக்கிற காரணத்தால வானியல் அலகு சரியாக வேலை செய்யாத காரணத்தால இங்க காணாம போயிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஸோ இதனால தான் இந்த பெர்முடா முக்கோணம் ஒரு மர்மமாக இருந்துட்டு இருக்கு. இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா நாஸ்கா கோடுகள்னு சொல்றாங்க. இந்த நாஸ்கா கோடுகள் எங்க இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரு நாட்டில் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நாட்டில் பாலைவனத்துல இந்த இடம் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பாலைவனத்துல பெரிய வடிவிலான உருவங்கள் வரையப்பட்டதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் விலங்குகளை வரையப்பட்டதா சொல்லப்படுது. பெரிய வடிவிலான ஒரு சில சித்திரங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த உருவங்கள்லாம் எதற்காக வரையப்பட்டது, யாரால வரையப்பட்டதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதனால தான் வந்து இந்த இது மர்மமாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக முதலிடத்துல ஸ்டோன் கேஜ்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கற்கள் தான் வந்து மர்மங்களாக இருக்கு. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து நாட்டில் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த இடம் வந்து இங்கிலாந்து நாட்டால பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதற்கப்புறம் இந்த கற்களை சுற்றி பெரிய மர்மங்கள் இருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்கள் மிகப்பெரிய வடிவிலான கற்கள்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் இந்த கற்களை வந்து யார் நட்டிருப்பாங்க, கற்கள் நட்டதற்கான காரணங்கள் என்னன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதனால தான் இந்த ஸ்டோன் கேஜ் கற்கள் பெரிய மர்மமாக வந்துட்டு இருக்கு. இதுதாங்க நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய top10 mystries சொல்றாங்க. மேக்ஸிமம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.